நான் கேட்கிறேன், கே கே எஸ் எஸ் ஆருக்கும் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? இப்ப கூட அண்மையில ஏதோ இருக்கன்குடி சாத்தூர் பக்கத்துல ஏதோ ஒரு ஊர்ல ஆஹ் அவர் தான் வந்து சிலையெல்லாம் திறந்து வச்சிருந்தாரு. சில மாதங்களுக்கு முன்பு அதே பகுதியில தேவேந்திர குல வேளாளர் இளைஞர் ஒருத்தர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். ஆஹ் கே கே எஸ் எஸ் ஆர் உடைய நிலைப்பாடு என்ன? என்ன செஞ்சாரு? நீங்க இடம் வச்சு நீங்க கட்டி நீங்க வந்து சிலை திறப்பு விழா வச்சா அதுல வந்து இவரை பத்தி பெருமையா பேசுவார் அவரு. ஏன் அவர் அமைச்சரா இருக்கிறாரு, சட்டமன்ற உறுப்பினரா இருக்கிறாரு, கட்சியினுடைய ரொம்ப மூத்த நிர்வாகியா இருக்கிறாரு. அவர் நினைச்சா விருதுநகர் நகரத்து நடுவுலயே ஒரு பெரிய சிலையை வைக்கலாம், ஃபண்டு ஒதுக்கலாம், தமிழ்நாட்டின் தலைநகரத்துல ஒரு சிலை வைக்கலாம். அதெல்லாம் செய்யாம நீங்க சிலை வைக்கிற இடத்துல வந்து இது என்ன மனநிலை? முதல்ல அங்க வர்ற K K S S R இல்ல இன்னும் ஆஹ் இங்கெல்லாம் வந்து தலைவருக்கு தயாரா இருக்கக்கூடிய K K S S R September பதினொன்னு போனதுண்டா? பரமக்குடி போனதுண்டா? தேவேந்திர குல சமூகத்தை சேர்ந்த எம்பி தனுஷ்குமாரை உட்கார வச்சு பேசுவாரா? அடிமைத்தனத்தை உடைக்க, அதை தகர்க்க தன்னுயிருந்த ஆஹ் பெருமகனார் தியாகி இமானுவேல் சேகரனாருடைய சிலையை திறப்பதற்கு எவ்வளவு பெரிய அடிமைத்தனம், அடிமை சிந்தனையை விதைக்க விதைக்கிறாங்க பாருங்க அதுக்குள்ள. எப்படி ஒரு சமூகம் வந்து அரசியல் விடுதலை அடைய முடியும்? தியாகியர்களுக்கு அரசு விழா கேட்டது, சென்னையில் சிலை நிறுவ கேட்டது, அவர் பெயரில் ஆஹ் மாவட்டம் கேட்டது, ஆஹ் அவருடைய வாழ்க்கை வரலாறு பாடத்திட்டத்தில் இடம்பெறணும்னு கேட்டது, மதுரையில் தியாகி இமானுவேல் சேகரனாருடைய பெயர்ல ஆஹ் விமான நிலையத்திற்கு பெயர் சூட்டணும்னு கேட்டது. இந்த மாதிரியான பல கோரிக்கைகள் இருக்குது. அவர் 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 சார்ந்த கோரிக்கைகள். இதுல அவருடைய நிலைப்பாடு என்ன? என்ன சமூகம் விருதுநகர் மாவட்டத்துல கன்சல்டேட்டா இருக்கு, அரசியலா கன்சல்டேட்டா இருக்கிறாங்க, அதை எப்படியாவது உடைக்கணும். எங்க அண்மையில வடக்கு புதூர்ல முருகன் அப்படிங்கிற ஒரு ஓட்டுநர், தேவேந்திர குல சமூகத்தை சேர்ந்தவர், காவல்துறையினால் அடிச்சு படுகொலை செய்யப்பட்டார். இவர்தான், இவர் மூலமாக நாடாளுமன்ற உறுப்பினர், இவரை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்ம ஆளுதான் வேலை பேசி அதை இதையும் பண்ணி எப்படியாவது பாடி வாங்கிக்கணும்னு பேசினாங்க. அதுக்கு ஒரு புரோக்கர் வந்தார் ராஜபாளையத்துல இருந்து, எல்லாம் பண்ணி என்னென்னவோ பண்ணாங்க. போன்ல பேசுறாரு, நாட்டாமட்ட பேசுறாரு, எல்லாம் பண்ணாங்க. கடைசியில் அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோம்னாங்க, ரத்த கலரி ஆயிருந்தாங்க, மகாபாரதம் வந்துருந்தாங்க. கடைசியில் என்னாச்சு? அந்த குடும்பம் நடுத்தரவுல நிக்குது. உங்களை நம்பி இப்படிதான் ஆகும். இப்படி பண்றதுக்காக தான் அவங்க உள்ள வர்றதே. ஒரு ஒரு அடிப்படை சிந்தனை வேணாம். இப்படிதான் பண்ணுதா மத்த மத்த சமூகம்லாம்? சும்மா ஒரு சமூகத்திற்கு அதிகார பகிர்வை கொடுத்துட மாட்டாங்க அதிகாரத்துல இருக்கிறவங்க. அதுக்கு அந்த சமூகத்தோட மிகப்பெரிய கட்டமைப்பு வேணும், மிகப்பெரிய உளவியல் மாற்றம் வேணும், உளவியல் ஒற்றுமை வேணும், அரசியல் புரிதல் வேணும். அதெல்லாம் இல்லாம வெறுமனே வந்து விட்டத்தை பார்த்து கொட்டாய் விட்டுட்டே இருக்கக்கூடாது. இன்னொருத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறது, புலம்புறது, ஆதங்கப்படுறது, எவனா ஒருத்தன் சினிமா எடுத்துட்டா அவன் பின்னால போறது, எவனா யாரு இது பண்ணாலும் பண்றது, அதுக்கு பேர் தான் அரசியல் அடிமைத்தனம். அப்படி அரசியல் அடிமைத்தனம் இருக்கிறவர்களுக்கு அதிகாரம் எப்படி வரும்? இந்த அமைச்சர் இருக்கிற இடத்துக்கும் கோயில்பட்டிக்கும் ஒரு முப்பது கிலோமீட்டர் தான் வரும். அங்க நம்ம சமூகத்தை சேர்ந்ததான் பாண்டியராஜன், ஒரு பத்து வீட்டுக்காரவங்க தான் அவங்க. ஒருத்தர் படுகொலை செய்யப்பட்டாரு ஆஹ் செண்பகப்பேரிங்கிற பகுதியில. புதிய முயற்சிக்காரர் சார்பாக போராட்டம் நடந்தது. அனுமதி இல்லாம போராட்டம் நடந்தது, அனுமதி மறிக்கப்பட்டது. இது எப்படி சமூக நீதி பேசக்கூடிய இடத்துல, அதுவும் எனக்கு வாக்களிச்சு ஜெயிக்க வச்ச இந்த மக்களில் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் அங்க படுகொலை செய்யப்பட்டாருன்னு கே கே எஸ் சார் கொந்தளிச்சிருக்கணும்ல. இது என்ன மனநிலை? அதாவது தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய அடையாளமாக பார்க்கப்படக்கூடிய தியாகி இமானுவேல் சேகரனார் சிலை என்பது ஒரு குடும்ப சொத்தோ, அவங்க அவருடைய அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கே இன்று அது சொந்தம் இல்லை. அது ஒரு பொது அடையாளமாக, தேசிய அடையாளமாக, தேவேந்திர குல வேளாளர்களின் மிகப்பெரிய ஒரு அடையாளமாக அது மாறி உருமாறிடுச்சு. இன்னைக்கு அந்த விஷயத்துல ஒரு முடிவு எடுக்கிறோம்னா அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், அதுல எவ்வளவு தூரம் நம்ம ஆஹ் ஒரு ஆழ்ந்த அரசியல் சிந்தனை இருக்கணும், எவ்வளவு தூரம் இந்த சமூகத்திற்கு நல்லது நடக்கிறதுக்காக அந்த சமூகத்தை ஆஹ் ஒண்ணு சேர்க்கறதுக்கான ஒரு விழாவாக அதை முன்னெடுக்கணும், எவ்வளவு பெரிய செய்தி அதுக்குள்ள இருக்கு. எளிமையாக சில லட்சம் ரூபாய்க்காக ஏற்படுகிற மனமாற்றம் என்பது அது அந்த சம்பந்தப்பட்ட ஐந்து பேரை சார்ந்ததோ அல்லது அந்த பகுதியை சார்ந்ததோவா இருக்காது. ஒட்டுமொத்தமாக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை எடை போடக்கூடிய, ஆழம் பார்க்கக்கூடிய, கணிக்கக்கூடிய செய்தியாகத்தான் அது இருக்கும். இதை புரிஞ்சுக்கணும். இதே தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக சமூகங்களை பாருங்க. சும்மா பேசுனா பொறாமப்பட்டா மட்டும் ஆகாது. அவர்கள் எவ்வளவு தூரம் உளவியல் ரீதியான ஒரு கட்டமைப்போடு ஒன்னா இருக்கிறாங்கன்னு பாருங்க. எதிரியும் துரோகியும் இந்த சமூகத்தில் ஒற்றுமை இருக்கக்கூடாது, பிரிவினையோட இருக்கணும், இவங்க கிட்ட அரசியல் பிரிவினை இருக்கணும், சமூக பிரிவினை இருக்கணும். ஏதாவது ஒரு வழியில் இவர்களுக்குள் ஒற்றை சிந்தனையில் இவர்கள் எந்த இடத்துலையும் சிங்க் ஆயிடக்கூடாது, இவங்க கிட்ட ஏதாவது ஒரு குழப்பத்தை நம்ம ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறான். அவன் நினைக்கிறதுல இம்மி அளவும் பிசுறாம இங்க இருக்கிறவனும் நினைச்சானா அது எப்படி சாத்தியமாகும்? ஆக்சுவலா அவனுக்கு எதிரான மனநிலையில தான், அவனை எதிர்த்து தான் சில சம்பவங்களுக்கு தேவேந்திர குல சமூகம் போராட வேண்டியது இருக்கு. புதிய தமிழ் கட்சி போராடிக்கிட்டு இருக்கு. இப்ப அவங்களுக்கு ஆதரவான அவர்கள் இடுகிற திட்டத்திற்கு ஆட்படுகிற இந்த சமூகத்தை அந்த குழிக்குள்ளேயே தள்ளி விடுகிற வேலையையும் செஞ்சா என்னைக்குதான் அந்த சமூகம் விடுதலை அடையும்? எப்படிதான் விடுதலை அடையும்? சும்மா வெறுமனே வந்து வெண்கொற்றக்குடை திருவிழா கொண்டாடுறோம், நாங்கெல்லாம் பாண்டியர் வம்சம் பாண்டியர் வாரிசுன்னு சிலம்ப கட்டிட்டு ஆடுனா பத்தாது. அவர்கள் உங்களை போல வந்து வர்றவன் போறவன் எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள வீதிக்குள்ள வரைக்கும் விட்டு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருந்திருந்தா அவங்க அவ்வளவு பெருமைகளை சம்பாதிச்சிருக்க முடியாது, அவ்வளவு பெரிய அரசாட்சி எல்லாம் ஆண்டிருக்க முடியாது.
முதல்ல அவங்க கிட்ட இருந்து கத்துக்க வேண்டியது வெற்று பெருமைகளை கிடையாது. அவங்க கிட்ட இருந்து கத்துக்க வேண்டியது அரசியல் புரிதல், ஒற்றுமை, சமூக புரிதல், அர்ப்பணிப்பு, தியாகம், அடிமைத்தனத்திற்கு எதிரான சிந்தனை, அரசாளனுங்கிற அந்த வேட்கை. புரியுதா? அதை கத்துக்கணும். அதை விட்டுட்டு பெருமையெல்லாம் அவங்க பெருமையை பேசுறது, கடைசியில எவங்கிட்டயாவது போய் மண்டிடுறது.